யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது 25/1/2024 வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்கள் நம்ம பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கணும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று மறைமுக எதிர்பார்ப்பு உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் நிம்மதியற்ற சூழ்நிலை உண்டாகும். பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடங்களில் அமைதியை கையாள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். நிதானம் வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.